ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பார்த்தீங்கன்னா Sanju Samson Trade அப்டேட்டை பற்றி இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே ட்ரேட்ல பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவை கொடுத்துட்டு சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் தகவல் பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா கிரிக் பஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் போயிருக்கு ராஜஸ்தானுக்கும் சிஎஸ்கேக்கும். ராஜஸ்தானுக்கு ரவீந்திர ஜடேஜா மட்டும் போதாது, டெவால்ட் பிரேவிஸையும் பார்த்தீங்கன்னா கேட்கறதா சொல்லியிருந்தாங்க கிரிக் பஸ். இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா நேற்று தான் ரீவீல் பண்ணியிருந்தாங்க. இதனால ட்ரேட் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை இன்னும் போயிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு சாம் கரானையும் ரவீந்திர ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்றதாகவும் அதுக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே வராருன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இஎஸ்பிஎன் கிரிக்கெட் இன்ஃபோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. Rajasthan Royals likely to trade Sanju Samson to C S K for Jadeja and Sam Curran பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க.
சிஎஸ்கே
டெவால்ட் பிரேவிஸை பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பதிலாக சாம் கரனை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க சான்ஸ் இருக்கு. இவங்க சொல்றதை பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்ச மாதிரி தான் தெரியுது. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் எதுவும் வரல. சிஎஸ்கே சஞ்சு சாம்சன் பிக் பண்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா தோனி ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுனால ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தேவை. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இவன் நல்ல பிக்காக இருப்பார்னு சொல்லிட்டு சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தங்களோட ஃபியூச்சருக்காண்டி இந்த முடிவை எடுத்திருக்க சான்ஸ் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரானாவோட மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு இன்ஸ்டாகிராம்ல. அந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல லோடிங்னு பார்த்தீங்கன்னா எழுதியிருந்தாங்க. ஒருவேளை மதீஷா பத்திரானையும் சாம் கரனையும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ராஜஸ்தானுக்கு கொடுக்கறதா கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு போடுறத பத்தி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ். எப்படி இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒரு டூ த்ரீ டேஸ்ல அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். உங்களுக்கு ஜடேஜாவா சாம்சனான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை.